Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
நாட்றம்பள்ளி அருகே 6 மாத காலங்களாக முறையாக குடிநீர் விநியோகம் செய்யாத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கொண்டகிந்தனப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட மல்லரப்பட்டி பகுதியில் சுமார் 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கு இருந்த ஆழ்துளை கிணறு ஒரு ஆண்டுக்கு முன்பு பழுதானதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அப்பகுதியில் குடிநீர் சரிவர வழங்காமல் சுமார் 6 மாத காலமாக பொதுமக்கள் குடிநீர் இல்லாமல் அவதிப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஊராட்சி நிர்வாகத்தினரிடம் அப்பகுதி மக்கள் பல முறை குடிநீர் வழங்க மனு அளித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டும் காணாமல் இருந்ததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் காலிக்குடங்களுடன் பச்சூரில் இருந்து ஆந்திர மாநிலம் குப்பம் செல்லும் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த நாட்றம்பள்ளி காவல்துறையினர் மற்றும் தாசில்தார் ராமகிருஷ்ணன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி முறையாக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக கூறிய பின்னர் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இப்ப வீட்டு வீட்டு பைப் இருக்குது. ஆனா இவங்க பைப் சொல்லிட்டோம். அவங்க சொன்னோம். அவங்க விடுற விடுறேன்னு சொல்லிட்டு அவங்க.
நீ பேச, நீ முன்னு.